நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம போடுற எல்லா வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி இந்த பெல் ஐக்கான் உள்ளே போயிட்டு ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது 10 வீல் 2019 மாடல் அசோக் லைலாண்டில் உள்ள U truck U-2518 போகி கட் உள்ள லாங் சேஸ் 7 ஸ்பீட் டிப்பர் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வண்டிக்கான நம்மளோட ஃபைனல் எஸ்டிமேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 லட்ச ரூபாங்க. ஏன்னா இது வந்து டிஎன் ஒரிஜினல் நம்பர் வண்டி கிடையாது, ரீ நம்பர் வண்டிங்க. இந்த வண்டியோட ஃபோட்டோஸ் நம்ம வீடியோவோட லாஸ்ட்டில் கொடுத்துருக்குறோம். இந்த அப்படி அதில் கிளியராக தெரியலை அப்படின்னாக்க இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்ம வந்து லிங்க்கு கொடுத்துருக்கோம், இமேஜ் லிங்க் கொடுத்துருக்கோம், நீங்கள் போய் பார்த்துக்கரலாம். தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கான வாகனங்களை வாங்கணும் இல்லை உங்களோட வாகனங்களை விற்கணும் அப்படின்னா நம்மளோட 7770005223 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் அழைக்கலாம் அல்லது வாட்ஸ்அப் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க வண்டியோட ப்ராடக்ட் ஐடி AJT-036. இதோட மேக்கர் மாடல் U2518ங்க. இந்த வண்டி கரண்ட்டில் 4th owner பேரில் இருக்குது. இந்த வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன டேட் அப்படின்னு பார்த்தோம்னா 25 மார்ச் 2019 இந்த வண்டி பதிவாயிருக்கு. இந்த வண்டிக்கான எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 2 மாதம் வரதாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் இப்போ தான் முடிஞ்சு, கரண்ட்டில் இல்லை. இந்த வண்டியோட இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ நம்ம வந்து இன்சூரன்ஸ் போடுறப்ப 25 லட்ச ரூபா வரை நம்ம போட்டு வாங்கிக்கிறலாம். இது வந்து லாங் சேஸ் டிப்பருங்க, அதாவது 7 யூனிட் பாடி உள்ள டிப்பர். தொட்டி கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா மெட்டீரியல் மட்டும்தான் ஓட்டியிருக்காங்க அந்த தொட்டியில். ஃபோட்டோ நாங்கள் கொடுத்துருக்கோம், டிப்பரோட தொட்டி ஃபோட்டோ நீங்கள் அதில் பார்க்கலாம். நல்ல தொட்டி சுத்தமாக இருக்குது. இந்த வண்டி இதுவரை கிட்டத்தட்ட 1,80,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. 10 டயரில் 6 டயர் ஒரிஜினலும் 4 டயர் ரீபில்டும் போட்டுக்கிறாங்க. இந்த வண்டியோட லாஸ்ட்டு 4 டிஜிட், அதாவது நியூமராலஜிக்கு கூட்டினீங்க அப்படின்னாக்கா 2 + 0 2 வருதுங்க. இந்த வண்டியோட ஓனர் இந்த வண்டிக்கான ஃபைனல் இறுதி விலையாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது 23 லட்ச ரூபாங்க. இந்த வண்டியில் எஃப்சி கம்மியாக இருக்குது, இன்சூரன்ஸ் இல்லை, டயர் கண்டிஷன், தொட்டி, ரீநம்பர் இதெல்லாம் அனுசரித்து போட்டோம் அப்படின்னாக்கா ஒரு 21 லட்ச ரூபானா ஃபைனலாக உட்காந்து இந்த வண்டி ரேட்டு பேசி எடுக்கலாங்க.